வணக்கம், நான் முதலாம் ஆண்டு மாணவன். என் பெயர் சுதர்ஷன். என் பாட்டின் தலைப்பு பூந்தோட்டம். பூந்தோட்டம் போகலாம், பூ- பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாக தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், தினமும் பதிகம் பாடலாம், மனமும் மகிழ்ந்து வாழலாம். நன்றி, வணக்கம்.
பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாக கொடுக்கலாம், இறைவனுக்கு சுருட்டலாம், தினமும் பகிர்ந்து பாடலாம், மனமும் மகிழ்ந்து வாழலாம். நன்றி.
வணக்கம், என் பேர் மோனிஷாஸ்ரீ. நான் ஒன்றாம் ஆண்டு. பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாகி தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், தினமும் மகிழ்ந்து வாழலாம், மனமும் மகிழ்ந்து வாழலாம். நன்றி.
பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாக தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், தினம் பகிர்ந்தும் பாடலாம், மனம் ம- மனமும் மகிழ்ந்து வாழலாம்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீ கந்தசேன். நான் ஒன்றாம் ஆண்டு. பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாக தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், தினமும் வரியில பாடலாம், வாழ்க வரியில வாழலாம். வ- நன்றி.
வணக்கம், என் பெயர் ஆனியா ஜே ஆனியா. நான் சுசலர் தமிழ் பள்ளி மாணவி, ஒன்றாம் ஆண்டு மாணவி. தலைப்பு பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாக தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், வினோத பாடலாம், மனது மனது வாழலாம். நன்றி, வணக்கம்.
பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையாக தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், தினமும் தினமும் பதிகம் பாடலாம், மகிழ்ந்து வாழலாம்.
தினமும் பதிகம் பதிகம் மனமும்.
நன்றி.
வணக்கம். பூந்தோட்டம் போகலாம், பூக்கள் பறித்து சேர்க்கலாம், மாலையால தொடுக்கலாம், இறைவனுக்கு சூட்டலாம், தினமும் படித்த பாடலாம், மனமும் மகிழ்ந்து வாழலாம். நன்றி.